ஆடியோஸ் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு வந்து திருவாடானை தென்றல் மியூசிக்கல்ஸ் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அங்கேருந்து பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ எதுக்கான வீடியோனா, குழா குழா வந்து ஒரு அஞ்சு டைப்பான குழா நாங்கள் பண்ணுறோம். அதை வந்து ஒவ்வொரு முறையும் கஸ்டமர் கேட்கும் போதில் ஒவ்வொரு முறையும் எக்ஸ்பிளைன் எங்களுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதனால் இதை வீடியோவாக நாங்கள் பதிவு பண்ணி வைக்கிறக்காண்டி இந்த பதிவு. இந்த குழா பார்த்தீங்க அப்படின்னா தேனி காமராஜருடைய குழா, காமராஜனுடைய குழா. இதில் வந்து அவர் மூணு டைப்பான குழா போடுறாப்புல. மூணு டைப்பான குழாயில் இப்போ ரீசெண்டாக அவர் போட்டிருக்க வந்து காவடி குழா. காவடி குழாயில் ஹோல்ஸு சின்ன ஹோல்ஸு சின்ன ஹோல்ஸு பால்கர் பெரிய எழுத்து பால்கர் எழுத்து பெரிய எழுத்தாக இருக்கும். அதுக்கடுத்து காவடி குழாய்க்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரெட்டை ஜாயிண்டில் அவங்க வந்து ரெகுலர் மாடல் ஒரு குழா போடுறாங்க. அந்த குழா தான் இது. இதுவும் தேனி காமராஜ் அண்ணனுடைய குழா. அதுக்கடுத்து வேறு குழா குடோனில் இருக்குது, இந்த காட்டுறேன். இது என் கடையோட குடோனு. இந்த பச்சை கலர் குழா வந்து மதுரை குழா, மதுரை பால்கரு. இது வெயிட்லெஸ் வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்கும், வெயிட்டு கம்மியாக இருக்கும். இது கொஞ்சம் ஸ்லோவாக தான் சேல்ஸ் ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் தேனி குழா. தேனி குழாயில் இது காமராஜ் அண்ணன் குழா கிடையாது. இதில் வந்து பெயிண்ட் அடிச்சும் வச்சுருக்குறோம், பெயிண்ட் அடிக்காமே வச்சுருக்குறோம். ஒரு சிலருக்கு வந்து ப்ளூ கலர் பிடிக்கல அப்படின்னா அவங்களே ஏதாச்சும் ஒரு பெயிண்ட் அடிச்சுக்கிடுவாங்க. இது பெயிண்ட் எதுக்காண்டி அடித்து வச்சுருக்கோம் அப்படின்னா, திடீர்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, பெயிண்ட் அடிக்காத குழாயை கட்ட முடியாது அப்படிங்கிறனால ஒரு சில கஸ்டமர் வந்து பெயிண்ட் அடிச்சிருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறனால நாங்களே பெயிண்ட் அடித்து வச்சுருக்குறோம். அதுக்குரிய தண்டு எப்போவுமே எங்கள்கிட்ட வந்து ஒரு ஐம்பது டு அறுபது குழா வரை எப்போவுமே எங்கள்கிட்ட ஸ்டாக் இருக்கும். இப்போதைக்குன்னு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது குழா பக்கத்தில் ஸ்டாக் இருக்குது. இந்த வாரத்தில் ஒரு பதினாறு குழா ஒரே கஸ்டமர் வாங்கினாப்புல, அதனால் கொஞ்சம் ஸ்டாக் குறைஞ்சிருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் தேனி காமராஜ் குழா வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கே நினச்ச நேரத்தில் உங்களால் வாங்க முடியாது. அவங்க வந்து தேனி காமராஜ் அண்ணன் வந்து எப்போவுமே கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பார். அவர்கிட்ட வந்து முன்னாடியே போய் நம்ம அட்வான்ஸ் கொடுத்து அதுக்கப்புறம் தான் ஒரு நாள் ஒரு வாரம் பத்து நாள் சென்று நீங்கள் குழா வாங்குறாப்புல இருக்கும். அவர்கிட்ட இருந்தாலும் சரி, மதுரையில் இருந்தாலும் சரி. அப்படி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு குழா உடனே தேவை அப்படின்னா நாங்கள் வந்து எப்போவுமே அவங்களுடைய குழாயை குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது குழா வர ஸ்டாக் வச்சுருப்போம் வச்சுருப்போம். உங்களுக்கு தேவைங்கிற போதில் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா உடனே குழா கிடைக்கும். சரிங்களாண்ணே.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேனி குழாயிலே முக்கா குழாய், மினி பால்கர்னு சொல்லுவாங்க, இல்லை ஒரு சிலர் முக்கா குழாயின்னு சொல்லுவாங்க. பெரிய குழாய்க்கு கொஞ்சம் சின்ன சைஸ். இந்த குழாய் எங்கள்கிட்ட எப்போவுமே ஒரு பதினஞ்சு இருபது குழாய் பக்கத்தில் ஸ்டாக் இருக்கும். அதுக்கு அடுத்தோடைய பண் பார்த்தீங்க அப்படின்னா ஆம்பிளிஃபயர். ஆம்பிளிஃபயரு வேக்கு வேக் ஆம்பிளிஃபயரு வேக்கு எழுநூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இரநூறு, அறநூறு. நிலக்கோட்டை ஜேபி நானூறு எங்கள் ஏரியாவில் போகும். ஜேபி நானூறு எப்போவுமே ஸ்டாக் இருக்கும். இப்போ விவேக்கில் வந்து ஆயிரம் மட்டும் பேக்கிங் இல்லை, ரெண்டு நாளைக்கு முன்னாடி சேல்ஸ் ஆச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸில் உள்ள எல்லாமே டிஜே மாஸ்டர் ஆம்பிளிஃபயருங்க. மூவாயிரத்தி அறநூறு, நாலாயிரத்தி ரெண்டு, ஆயிரத்தி இரநூத்தி ஒன்று, ஆயிரத்தி அறநூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி நூறு, ரெண்டாயிரத்தி இரநூறு. டிஜே மாஸ்டரை பொறுத்தளவில் பெரும்பாலான ஆம்பிளிஃபயர் எல்லாமே எங்கள்கிட்ட இருக்கும். அதுக்கடுத்து மேலே உள்ளது டிஜே மாஸ்டர் மிக்சரு. அதுக்கடுத்து டிஜே மாஸ்டர் நூறு, டிஜே மாஸ்டர் நூற்றம்பது, டிஜே மாஸ்டர் முந்நூறு. டிஜே மாஸ்டரை பொறுத்தளவில் மேக்ஸிமம் எல்லா ஆம்பிளிஃபயரும் எங்கள் கையில் இருக்குது. அதுக்கடுத்து ஸ்டுடியோ மாஸ்டர் பதினெட்டு சேனல் ஓஆர்பி. அதுக்கடுத்து பன்னெண்டு சேனலு. மேலே இம்போர்ட்டட் மிக்சர் அகுஜா ப்ரோமெக்ஸ் பதினாலு நாற்பத்தி ரெண்டு, பதினாலு பன்னெண்டு மிக்சரு. அதுக்கு மேலே உள்ளது studio master sorry D J master mixer. அதுக்கடுத்தோட அகுஜா brand எல்லாமே பண்ணுறோம். அகுஜா ஆம்பிளிஃபயருங்க. அதுக்கடுத்து வேக் ஃப்ரீ. அது மாதிரி வேக்கில் இப்போ உங்களுக்கு ஆம்பிளிஃபயர் ஒரு ஆயிரம் தேவைப்படும் தேவைப்படுச்சுன்னா கூட மேக்ஸிமம் அவங்களுடைய கம்பெனி வந்து மதுரை ஆரப்பாளையம். ஆரப்பாளையத்தில் உடனே அவங்கள்ட்ட இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆம்பிளிஃபயர் ஆர்டர் கொடுத்து நாலு நாள் அஞ்சு நாள் ஆகும் வாங்குறதுக்கு. எங்கள்கிட்டையும் அவங்க என்ன ப்ரைஸ்க்கு உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அதே ப்ரைஸில் நாங்களும் அவங்க ஆம்பிளிஃபயரு கொடுக்குறோம். அடுத்து கோயிலில் மணி சொல்கிறது digital clock. Digital clock Thendral musicals and electronics எங்களுடைய பேரில் நாங்களே சொந்தமாக ரெடி பண்ணுறோம். அதுக்கடுத்து stabiliser item Nilakottai J P stabiliser வச்சுருக்குறோம். அதுக்கடுத்து மேக்ஸினில் அஞ்சு கேவி, மூணு கேவி, ஒரு கேவி. டோட்டலாக ஒரு மைக் செட்டுக்கு என்னெல்லாம் பொருள் எலக்ட்ரானிக்ஸ் பொருளில் தேவைப்படுமோ டோட்டல் பொருளும் நாங்கள் வச்சுருக்குறோம். ஸ்பீக்கர் ஐட்டம் ஃபுல்லாக ஸ்பீக்கர் ஐட்டம் வச்சுருக்குறோம். ஸ்டார்மதி ஸ்பீக்கர் எப்போவுமே ஒரு ஐம்பது ஸ்பீக்கர் பக்கத்தில் கையில் இருக்கும். நல்ல ப்ரைஸ் கொடுக்கலாம். ஓகே, நன்றி. இந்த பதிவானது குழாய்க்காண்டி பதிவு போட்டேன், இருக்கிறப்பல காமிக்கிறாப்புல ஆகிப்போச்சு. ஓகே, நன்றி.